வணக்கம். tvksalem நிர்வாகிகள் சந்திப்பு. அந்த சந்திப்பில் நிர்வாகியே இல்லாத ஒரு ஆள் வந்து செத்துப்புட்டான் மனுஷன். எவனும் கண்டுக்கல. நான் வீடியோ போட்டேன், எவனும் பார்க்கல. சரி நான் தான் போட்டேன், நீங்கள் பார்க்கலன்னா கட்சிக்காரன் அதை கண்டுக்காம மதியம் போய் லஞ்சு சாப்பிட்டு வந்துக்கிறானு ஜாலியாக. எவன் செத்தானே என் உயிரோட தானே. அதான் நானும் அதுலேருந்து கடந்து என் தலைவன் பேசுகிறாப்புல அந்த பாயிண்ட் எடுத்து நான் படிப்பு படித்து தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா ரொம்ப அருமையாக பேசுகிறாப்புல. ஒருத்தன் செத்து போயும் பேச்சு நிறுத்தாம பேசி தீத்தாப்புல. என்ன பிள்ளை, என்ன தீத்தாப்புல பார்க்கலாம் பிள்ளை, எத்தனை பிள்ளை
கரேஜ் தான் எல்லாத்துக்குமே ஒரு பேஸ். கரேஜ் தான் எல்லாத்துக்குமே ஒரு பவர். அப்படிப்பட்ட அந்த பவர் எதிலிருந்து ஆரம்பிக்கிறது தெரியுமா?
தெரியுமே. கொட்டை இது கொட்டாய் விடுறதுலேருந்து ஆரம்பிக்குதுன்னு எங்கள் தாத்தா சொல்லுவார். ஆக்சுவலாக எங்கேருந்து ஆரம்பிக்குது தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா கரேஜ்னு என்னன்னு தெரியுமா? கரேஜோட டிரான்ஸ்லேஷன் வந்து தைரியம்னு அர்த்தம். நாற்பத்தி ஒரு பேர் இறந்தப்ப தைரியமாக வீட்டுக்கு போனார் பேர், அதான் கரேஜ். அதுதான் கரேஜ். இந்த ஜனநாயகன் படம் வரலன்னு சொல்லிட்டு கேஸ் கொடுத்தாங்க. கேஸு கொடுத்தா கேஸில் நின்று ஜெயிக்கணும், இல்லை தோக்கணும். அது வீரன் சொல்லலாம். தோத்தாலும் வீரன் சொல்லலாம். கேஸை வாபஸ் வாங்கிட்டீங்க, இதுதான் கரேஜஸா வீரமா? என்ன சொல்கிறது? அப்போ தலைவா படம் வர்றப்ப அக்கில் கை விட்டாரு, அதான் கரேஜ். அதான் தலைவா கரேஜ், வீரம், வீரம் வீராங்கனை, வீரம் மகன், கரேஜ். அது எங்கேருந்து ஆரம்பிக்குது தெரியுமா?
எந்த விஷயத்துல நம்மள கிண்டலும் கேலியுமா பேசுறாங்களோ அதே விஷயத்தை வச்சு நம்ம அது ஒரு பாசிட்டிவா மாத்துறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல.
இருக்கா? ஆ, பாசிட்டிவாக மாற்றுறது இருக்கா? இப்போ உதாரணத்துக்கு உங்களை எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து பேப்பரை பார்த்து படிக்கிறீங்கன்னு சொல்லி கிண்டலும் கேலியும் கேவலமும் படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். அதே விஷயத்தை நீங்கள் பாசிட்டிவாக மாற்றிட்டீங்களா? எங்கே தைரியமாக எடுத்து படிக்க வேண்டியதானே, நாமப்பா படிக்கிறோம்பான்னு. அதை பிடிக்கிறதுக்கு ஒரு ஆள், பேப்பர் காற்றுல பறக்கூடாதுன்னு பிடிக்கிறதுக்கு ஒரு ஆள் உட்கார வச்சு இதில் வந்து எந்த விஷயத்தை வச்சு கிண்டல் பண்ணுறாங்களோ அந்த விஷயத்தில் என்ன இதெல்லாம் என்ன பத்திக்கின்னு வருது. நாற்பத்தி ஆறு பேர் இறந்தப்ப திபிர் திபிர்னு வீட்டுக்கு போனீங்க, ஓடி போகிறதுல நம்பர் ஒன்னு சொன்னாங்க. அதை வச்சு கிண்டலும் கேலியும். நான் அதை வந்து பாசிட்டிவாக மாற்றிட்டீங்களா? ஆமாம் நான் ஓடுற ஆள் தான், ஓடுறதுல வெயிட் நம்பர் ஒன் சொன்னீங்களா? என்ன சொல்கிறது? ஒருத்தர் இறந்துட்டாப்புல ஹீட் ஸ்ட்ரோக் வந்து எவனும் கண்டுக்கல. கடுப்பாகாம ஆகாத
எந்த விஷயத்துல நம்மள கிண்டலும் கேலியுமா பேசுறாங்களோ அதே விஷயத்தை வச்சு நம்ம அது ஒரு பாசிட்டிவா மாத்துறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல. அந்த பாயிண்ட்ல இருந்து ஆரம்பிக்கலாமா?
வேணாம், ஆ வேணும், அதைத்தான் வேணான்ட்டு தெரியாமல். அந்த பவரோட பாயிண்ட் எங்கே இருக்குதும்மா? மெயின் பாயிண்ட்டு கீழே இந்த வண்டிக்கு அடியில் இருக்குது. அந்த பவரோட பாயிண்ட்டு அங்கேருந்து வரும். கரேஜி, பவரு. எங்கேயாவது உங்கள் வாழ்க்கைக்கும் அந்த வார்த்தைக்கும் சம்மந்தம் இருக்குதா? இருக்குது.
ஏ விஜய், வீட்டை விட்டு வெளியே வா. ஏ விஜய், பனையூர் விட்டு வெளியே வா.
வெளியே ஓட விஜய் யார் கூப்பிட்றான்னு தெரியலையே, எப்போ கூப்பிட்டாங்க? வெளியே வந்து கூப்பிட்டா உங்களுக்கு கேட்குமா? உங்க கூட அவ்வளோ பெருசு. இது வரைக்கும் எத்தனை பேர் வந்து வெளியே வாடா விஜய் அப்படிலாம் யாரும் கூப்பிடல. அது மன பிரம்ம கற்பனை. வெளியே வா விஜய் சரி, வெளியே வாங்க கூப்பிட்டாங்களே, வெளியே வந்தீங்களா? வந்துட்டீங்களா? வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டீங்களா? மக்களோட நின்றுட்டீங்களா? எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் யாரும் கூப்பிடல. ப்ரெஸ் மீட்டு கொடுங்க, மக்களோட இருங்க. செத்து போயிட்டாங்க நாற்பத்தி ஒரு பேர், அவங்க கூட இருங்க. இப்போ கூட ஒருத்தர் செத்து போயிட்டாரு, அவருக்காக ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்க, அவருக்கு ஏதாவது பண உதவி பண்ணுங்க, அதுக்கு தான் வாங்கன்னு கூப்பிட்டாங்க.
அப்படின்னு சொல்றவங்களுக்கு என் வீடு எதுன்னு தெரியுமா? முதல்ல என் வீடு எங்க இருக்குன்னாவது தெரியுமா?
தெரியாது, அது உங்கள் வீடு நினச்சிட்டோம். ஆக்சுவலாக அது வந்து அவர் வீடு இல்லை, அது வந்து த்ரிஷாவோட ஃப்ரெண்டோட வீடு. நான் சொல்ல, த்ரிஷாவுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு என் வாயால் நான் ஒரு நாள் சொன்னதில்லை. அதை சொன்னது வந்து பிஜேபியின் தமிழ்நாடு தலைவர் அவர் சொல்லியிருக்கார்.
முதல்ல வீட்டுல இருந்து வெளியே வரணும். திரிஷா விட்டு இருந்து முதல்ல வெளியே வந்தா தான் முதல்ல எல்லாமே நடக்க முடியும். திரிஷா விட்டு இருந்து முதல்ல வெளியே வந்தா தான்.
ஓ, அது அவங்க வீடா? சாரி சார், நான் கூட இத்தனை நாள் அது உங்கள் வீடு தான், உங்கள் வீட்டில் இருந்தால் பக்கத்தில் இருக்கிற உங்கள் ஆஃபீஸுக்கு போறீங்கன்னு நினச்சேன். உங்கள் வீடு இல்லையா? அப்புறம் அங்கே என்ன வேலை உங்களுக்குன்னு யாராவது கேட்டாங்கன்னா அது என் பர்சனல்னு சொல்லிவிடுங்க, யாரையும் தலையிட விடாதீங்க. எவனா உள்ளே பூந்தான்னா அப்புறம் ஏதாவது பிரச்சனை ஆகிடும். அப்படி பேசக்கூடாது, நாகரிகமாக இருக்கணும். வீடு தெரியாது சார், சாரி.
கிண்டலும் கேலியுமா பேசுறவங்களுக்கு நான் சொல்றேன், இந்த தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு சொல்றாங்களே, அது மத்தவங்களுக்கு வேணா ஸ்டேட்டா இருக்கலாம், ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் என் தாய் நாடானா தமிழ்நாடு தான் என் வீடு.
நல்லாவே இல்லை, ரைமிங் தப்பு. இப்போ ஸ்டேட்டு வீடு அது ஒரு மாதிரி தப்பாக இருக்குது. ஸ்டேட்டு ஹேட்டு மேட்டு கோட்டு அந்த மாதிரி சொல்லலாம். ஸ்டேட்டுன்னு சொல்லிட்டு வீடுன்னு சொல்றது எவன் எழுதி கொடுத்தான்? ரைமிங் கூட தெரியாத முண்டம். ஸ்டேட்டு வீடு, அதுவும் பழைய டைலாக், அசிங்கமான டைலாக், ரொம்ப கிரிஞ்சின்னு கூட சொல்லக்கூடாது. ப்ரோ சார் சார் தலைவா, உங்களை ஏமாத்தி இருக்கிறாங்க தலைவா, நல்ல டைலாக்னு சொல்லி பாவம். இது ஸ்டேட்டு அது வீடு, சூப்பர்.
என் வீட்டுல மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? எட்டு கோடி பேர் இருக்காங்க.
உண்மையாக சொல்லுங்க, மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. நான் விஜய் ரசிகர்கிட்ட கேட்குறேன், டிவிக்கு தொண்டர்கிட்ட கேட்குறேன், இந்த டைலாக் நல்லா வருகுது. எங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க? எட்டு கோடி பேர். படத்தில் வச்சா கூட ஏஞ்சி போயிடுவாங்க, அந்த மாதிரியான டைலாக். இதை போய் ஸ்டேஜில் சொல்கிறீங்க. இதெல்லாம் அரசியல் மேடையில் சொன்னால் ஆ சூப்பராக பேசுகிறாரு சொல்லுவாங்களே. என் வீட்டில் எத்தனை பேர் தெரியுமா? எட்டு கோடி பேர். சூப்பர் டைலாக்டா. ரஜினி எம்ஜிஆர் கூட பேசியிருக்க மாட்டார். சிவாஜி கிட்ட எழுதி கொடுத்தாலும் கீச்சு போட்டுருப்பார், சீக் போங்க அப்படி இப்படி. இதெல்லாம் என்ன கருமன்னு. அதை வாங்கி ஸ்டேஜில் போய் வெளியே வாங்க, ப்ரெஸ் மீட்டை பாருங்க, மக்களோடு இருங்க, அரசியல் பண்ணுங்க. மூணு நேரம் அரசியல்வாதி நீங்கள் சினிமா விட்டு வந்துட்டீங்க, நீங்கள் வந்து அரசியல் பண்ணுங்க, மக்கள் கூட இருங்கன்னு சொன்னதுக்கு எங்கள் வீட்டில் எட்டு கோடி பேர். கன்றாவியாக இருக்குது டைலாக். பாவம் என் தலைவனை ஏமாத்துறேன், உங்களை எல்லாரும் ஏமாத்துறாங்க தலைவா, கஷ்டமாக இருக்கு.
தமிழ்நாட்டோட முதல் படை வீரனா, தமிழ்நாட்டோட முதல் பாதுகாவலனா அவங்க கூடவே நிக்கணும்ன்றது தான் என்னுடைய குறிக்கோள்.
உங்களுக்கு உறுத்தலை, அவன் கூட படை வீரனா அவங்க கூட நிற்க போறீங்களா?
நாற்பத்தி ஒரு பேர் இறந்தாங்கல்ல, எத்தனை வருஷம் வேணா சொல்லலாம், கோடி வருஷம் ஆனாலும் அதை சொல்லி காட்டலாம். நாற்பத்தி ஒரு பேர் இறந்தப்ப யார் கூட போய் நின்னீங்க? படை வீரனா த்ரிஷா கூட இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு பாஜக தலைவர் சொல்லுகிறாரு. நான் அப்படி பேச மாட்டேன், எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. பர்சனல் அட்டாக் பண்ணுறது எனக்கு பிடிக்காது. அப்போ நாற்பத்தி ஒரு பேர் இறந்தப்ப படை வீரனும் அவங்கள ஒருத்தனா எங்கே போய் நின்னீங்க? கொஞ்சம் கூட உறுத்தலை. விஜய் ரசிகர்கள், டிவிகே தொண்டர்கள், விஜய் ஆதரவாளர்கள், உங்களுக்கு உறுத்தலை. எப்போ நின்னார்? ஒரு மேடை பேச்சுன்னா இப்படியா பேசுறது? இதுதான் அவங்களோட மாற்று அரசியலா? ஒரு மனுஷன் வர்றாரு, புதுசாக வர்றாரு, உண்மையை பேசி நேர்மையாக இருப்பாருன்னு பார்த்தா செத்து போனப்போ வீட்டுக்கு ஓட்டு ஒரு மாதம் ஆளை காணோம். எவனோ சும்மா சர்வே எடுக்க போனான்னு சொல்லிட்டு சண்டை வாங்கி செம்ம அடி வாங்கிட்டு வந்தான். அதுக்கு அறிக்கை கொடுத்துட்டு நிர்வாகிகளாம் போய் ஹாஸ்பிட்டல் உக்காந்துக்கின்னு ஹார்ட் அட்டாக்கு, வயிற்று அட்டாக்கு, சும்மா அட்டாக்குன்னு சொல்லிட்டு நெஞ்சை பிடிச்சிக்கின்னு இதை பிடிச்சிக்கின்னு நின்று பேட்டி கொடுத்துக்கின்னு அங்கே போய் நின்று கருமம் கடுப்பாக இருக்குது. போய் நிற்கிறாராம். தலைவா வேணாம் தலைவா, உண்மையாக தலைவா, நேர்மையாக தலைவா, நீ யாருன்னு ஒத்துக்கோ. ஆமாம், நான் தான் அக்கில் கை ஒரு ஆள், என்னால் வந்து எகுத்து பேச முடியாது. இப்போ நான் கற்றுக்கிறேன், இப்போ நேரில் வரேன், கொஞ்சம் கொஞ்சமாக நான் மாறிக்கிறேன், உங்களுக்காக வந்து நிற்க ட்ரை பண்ணுறேன், நான் பழைய மாதிரி இல்லை அப்படியா சொல்லுங்கள். குறிக்கோளாமே ஏன் தெர்மாக்கோல்னு சொல்லுங்களேன், எப்படி நல்லா இல்லைல்ல? அப்புறம் என்ன பண்ணுறது? அவர் பேசுறது மட்டும் கேட்குறீங்க, நான் பேசுறது கேட்க மாட்டீங்களா? அவர் மட்டும் ரைமிங்கில் சொல்லலாம், குறிக்கோள், தெர்மாக்கோள், செயற்கைக்கோள், சொட்டுக்கோளுன்னு. நான் சொல்லக்கூடாதா? இப்போ இவர் பேசுன ரைமிங்கில் நல்லா இருக்குதா? அப்புறம் என்ன பண்ணுறது? அவர் பேச நானும் பேசுவேன், தலையெழுத்து கேட்டு தான் ஆகணும்.
இந்த விஜய் என்னங்க தப்பு பண்ணா? தன்னை நேசிச்ச தன்னுடைய மக்களுக்காக அரசியலுக்கு வந்தா அது ஒரு தப்பா?
ஆமாம் தப்பு தான் அப்படின்னு வெளியே சொல்கிறாங்க, நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் வந்து தப்பே கிடையாது, கரெக்டு தான். நீங்கள் வரணும் இந்த காலகட்டத்தில். வந்தாதான் நீங்கள் எவ்வளோ பெரிய அறிவாளி, புத்திசாலி, எவ்வளோ பெரிய தைரியசாலி. நீங்கள் அந்த காலத்தில் ஏன் அக்கில் கை விட்டீங்க? நாற்பத்தி ஏழு பேர் இறந்தப்ப ஏன் ஓடுனீங்க? நாங்கள் நீங்கள் வராமல் இருந்தால் கூட நீங்கள் தைரியசாலி, நீங்கள் கொஞ்சம் தைரியசாலி அப்படின்னு நினச்சிருப்போம். நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது விஜய் வந்து ஒரு பயங்கரமான தைரியசாலி, வீரன், கரேஜியஸ் பீப்புள் அப்படின்னு தெரிய வருது. நீங்களாம் வரணும், அரசியலுக்கு வரணும். அப்போ தான் நாலு பேர் இன்னொரு நடிகர் அரசியலுக்கு வரணும்னு நினச்சா கூட காட்டலாம், அங்கே பார்த்தீங்களா விஜய் வந்திருக்கிறாரு. அது ஒரு நமக்கு ஒரு எக்ஸாம்பிள், ஒரு முன் உதாரணம்.
எல்லாத்தையும் ஒதுக்கி தள்ளிட்டு மக்களுக்காக மட்டுமே வந்த அது ஒரு தப்பா?
எல்லாத்தையும் ஒதுக்கி தள்ளிட்டீங்களா? ஏதா அப்படி ஒதுக்கி தள்ளிங்க? ஒன்று சொல்லுங்க. வேணா உங்கள் தொண்டர்களை ஒதுக்கி தள்ளிங்க, மயக்கம் போட்டு விழுந்தாலும் செத்தாலும். இப்போ கூட ஒரு ஆள் செத்துறான் இந்த மீட்டிங்கில், அவங்கள தான் ஒதுக்கி தள்ளிங்க. மற்ற எல்லாத்தையும் நான் எந்த எல்லாத்தையும் எதை ஒதுக்கி தள்ளிங்க? சும்மா ஒரு லிஸ்ட்டு போடுங்க. நான் வந்து என் குடும்பத்தை ஒதுக்கி தள்ளிட்டேன், அது அது பொய், நான் அப்படி சொல்ல வரல. குடும்பத்தை ஒதுக்கி தள்ளிட்டேன், எங்கள் அப்பா அம்மா ஒதுக்கி தள்ளிட்டேன், அப்படி எதாவது சொல்லுங்க. பொய் சொல்லுங்க யாராவது, நான் நம்ப மாட்டேன். நீங்கள் சொல்லுங்க, எல்லாத்தையும் ஒதுக்கி தள்ளிட்டேன்னா எதை தான் எதை ஒதுக்கி தள்ளிங்க? ஒன்று சொல்லுங்க. அந்த ஆயிரம் கோடி சம்பளத்தை சொல்றீங்களா? ஆயிரம் கோடி சம்பளத்தை ஒதுக்கி தள்ளிட்டு நான் அரசியலுக்கு வந்துட்டேன், அது தப்பா? தப்பு தான், இல்லை ரைட்டு தான். இப்போ இந்த ஜனநாயகன் படத்துக்கு ஃப்ரீயாலாம் நடிச்சிங்க, கரெக்டு. இப்போ அதுக்கு டிக்கெட்லாம் ஃப்ரீ, நீங்கள் போய் ஃப்ரீயாக பார்க்கலாம். ஏன்னா ஒதுக்கி தள்ளிட்டார் அவர்.
படம் வரலன்னு போய் கேஸு கொடுத்துட்டு அதை ஒதுக்கி தள்ளிட்டார். அந்த கேஸை ஒதுக்கி தள்ளிட்டார்ல, அதை சொல்கிறீங்களா?
நான் போய் மக்களை சந்திக்கிறதுக்கும் நான் போய் மக்களை சந்திக்கிறதுக்கும்
எது நீங்கள் போய் மக்களை சந்திக்கிறதா நடக்கிறதா அதெல்லாம்? என்ன காமெடி பண்ணுறீங்க? ஏன்பா டிவிகே தொண்டர்கள், இது உங்களால் ஏற்றுக்க முடியுதா? அவர் எப்போ மக்களை சந்திச்சார்? அவர் எப்போ மக்களை சந்திக்க ட்ரை பண்ணார்? நாற்பத்தி ஒரு பேர் இறந்தப்போ கூட அவங்கள சந்திக்க போகல, வர வச்சு பார்த்தீங்க. ஓ ஓகே ஓகே, மக்களை சந்திக்க போனார். யார் சொல்லுங்கள்? இந்த ஜெகன்மோகன் ரெட்டி அவரில் அவரோட ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தீங்களா? அந்த மக்களை சொல்கிறீங்களா? கீர்த்தி சுரேஷோட கல்யாணத்துக்கு போனீங்களா? அவங்கள சொல்கிறீங்களா? ஓ ஆடியோ லான்ச் ஆடியோ லான்ச் நடத்துனீங்களா? அதை சொல்கிறீங்களா? மக்கள் சந்திப்புன்னு. எது மக்கள் சந்திப்பு? என்ன இதெல்லாம் சும்மா கேட்கறது கூட ஏற்றுக்க முடியல. ஏதாவது ஏற்றுக்கிற மாதிரி ஒன்று சொல்லுங்க.
இல்ல மக்கள் வந்து என்ன சந்திக்கிறதுக்கோ
இது உண்மை. மக்கள் வந்து இவரை சந்திப்பாங்க தான். ஏன்னா இவர் போய் சந்திக்க மாட்டார். என்னடா உலக வரலாறுலே இறந்தவங்க குடும்பத்தை கூட்டு நீங்கள் வாங்க நான் துக்கம் விசாரிக்கிறேன்னு வீட்டுக்கு வர வச்சு துக்கம் விசாரித்த ஒரே ஆள் நீங்கள் தான். அது உண்மை. மக்கள் வந்து உங்களை சந்திக்க ட்ரை பண்ணுறாங்க, அதுக்கு அனுமதி கொடுக்கறது இல்லை பாவம். ஏன்னா அவர் வீடு தெரியாதுல்ல. என் வீடு எங்கே இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியாது. அதனால தான் அனுமதி கொடுக்கல. அப்படி வச்சிங்க. எதையாவது பொய் சொல்கிறது எப்படி தான் மேடை ஏறி இப்படி பொய் சொல்ல தோணுது யாருக்கோ? உங்களுக்கு இல்லை. நீங்கள் வாயை திறந்தாலும் உண்மை தானே. அதுவும் முக்கியமாக அக்கள் உண்மைகள் எல்லாம்.
சாமி மேல சத்தியெல்லாம் வாங்குவாங்க, சாமி மேல சத்தியெல்லாம் வாங்குவாங்க. அப்படிதான் இத்தனை வருஷமா உங்களை ஏமாத்தி இருக்கிறாங்க.
இது உண்மை. சாமி மேலே சத்தியம் வாங்குவாங்க, கரெக்டு. அசிங்கமாக சாமி மேலே சத்தியம் பண்ணுங்க, இந்த கற்பூரம் அடித்து சத்தியம் பண்ணுங்க அப்படிலாம் சொல்லுவாங்க தலைவா. இதுதான் தலைவா கரெக்டாக படம் பார்த்துருக்க. கோ படம் கோ படம் பார்த்துட்டு கரெக்டாக பேசுகிறீங்க பாரு, அந்த இடத்துல இருக்கிறீங்க. அவ்வளோ ஞாபக சக்தி. எப்போ அந்த படம் கோ, அதை பார்த்து கரெக்டாக சொல்கிறீங்க. சாமி மேலே சத்தியம் வாங்குவாங்க, உண்மைதான். ஆனால் இவர் அப்படி கிடையாது. இவர் சத்தியெல்லாம் வாங்க மாட்டார். சே, இவர் என்ன கேவலமான மனுஷனா சத்தியெல்லாம் வாங்குறதுக்கு?
எல்லாரும் கொஞ்சம் கை இப்படி வைங்களேன் எனக்காக.
வச்சுட்டேன். இது என்னன்னு தெரியல. பாகுபலி ஆகிய நான் எல்லாரும் கை இப்படி வச்சு
நான் சொல்றதை கொஞ்சம் ரிப்பீட் பண்ணுங்க.
அவர் சொல்றதை ரிப்பீட் பண்ணுங்க. ஏதோ மந்திரம் பொழுது, சமஸ்கிருத மந்திரம், ஸ்லோகங்கள்.
எங்க ஓட்டு எங்க உரிமை, எங்க ஓட்டு எங்க உரிமை.
நல்லா தான் சொல்றாரு. எங்கள் ஓட்டு எங்கள் உரிமை. இதுக்கு எதுக்கு இது வாக்குறுதி, உறுதிமொழி? எங்கள் ஓட்டு எங்கள் உரிமை, நல்ல வார்த்தை. அடுத்து
எங்களை யாரும் விலைக்கு வாங்க முடியாது.
சூப்பர், இதெல்லாம் நல்ல வார்த்தை. எங்களை யாரும் வேலைக்கு வாங்க முடியாது, ஃப்ரீயாகவே இது அந்த இது ஃப்ரீயாலாம் இது விலைக்கு வாங்க முடியாது, அவ்வளோதான். நல்ல வார்த்தை தலைவா, கரெக்டு. எங்கள் ஓட்டு எங்கள் உரிமை, எங்களை யாரும் விலைக்கு வாங்க முடியாது. நல்ல உறுதிமொழி.
எங்கள் ஓட்டு விசில் சின்னத்துக்கு தான், எங்கள் ஓட்டு விசில் சின்னத்துக்கு தான்.
அசிங்கமா இல்லை?
யாருக்கோ சத்தியம்லாம் வாங்குறீங்க, ஆ வெக்கமாக இல்லை? சத்தியம் வாங்கி எங்களுக்கு தான் ஓட்டு போடணும்னு அவங்கள வற்புறுத்துறீங்க. இந்த மாதிரி உறுதிமொழி எடுத்துகிட்டு போங்க. எங்கள் ஓட்டு விசில் சின்னத்துக்கா, இதுக்கு எதுக்கு எங்கள் உரிமை, எங்களை யாரும் விலைக்கு வாங்க முடியாது அப்படிலாம் சொல்லி நான் கூட பரவாயில்ல, எங்களுக்கு அறிவுக்கு யார் சரின்னு படுதோ அவங்களுக்கு ஓட்டு போடுவோம், யார் நேர்மையாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுவோம், அப்படியாப்பட்ட உறுதிமொழி வாங்கினா நல்லா இருக்கும். விசில் சின்னத்துக்கு தான் ஓட்டு போட சத்தியம் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லலை. உங்கள் அம்மா மேலே சத்தியம் பண்ணுங்க கேட்டுக்கலாம். அம்மா மேலே, அப்பா மேலே, படிப்பு மேலே சத்தியம். எல்லாம் ஸ்கூல் பசங்களை ஆ படிப்பு மேலே சத்தியம் பண்ணுங்க அதான் சொல்லலை. உறுதிமொழி பாகுபலி ஆகுது நான் எங்கள் அம்மா மேலே சத்தியமாக விசில், ஐயோ எனக்கு அருவருப்பாக இருக்குது என்ன நினச்சா. சி,
பணத்தை கொடுத்து ஏமாத்தினா ஏமாறுவீங்க. உங்களை தான் கேட்கிறேன், பணத்தை கொடுத்து ஏமாத்தினா ஏமாறுவீங்க.
பணத்தை கொடுத்து ஏமாத்தினா ஏமாற மாட்டோம். பணம்லாம் கொடுக்காம சும்மாவே ஏமாந்துருவோம். உங்களை பார்த்து உங்களை பார்த்து ஏமாற மாட்டோம், உங்ககிட்ட வந்துடுவோம். ஏன்னா அவங்களாவது பணத்தை கொடுத்து ஏமாத்துறாங்க, நீங்கள் ஒன்றுமே கொடுக்காம அந்த விஷயத்தில் நீங்கள் ஒரு டேலண்டட். உண்மைதான். வீட்லேயே இருக்கிறாப்புல, வீட்டில் கூட இல்லை, எங்கள் வீடுன்னு எங்களுக்கு தெரியாது, எங்கேயோ இருக்கிறாப்புல ப்ரெஸ் மீட்டு வர மாட்டுறாரு, சிஎம் வரைக்கும் போய் ப்ரெஸ் மீட் சந்திக்கிறாரு. இவரை வந்து அந்த நிருபர்கள்லாம் வீட்டில் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. ஒன்றும் புரியல. நீங்கள் வந்து பணம் வாங்கிட்டுலாம் ஏமாறாதீங்க. பணம் வாங்காமல் என் தலைவர்கிட்ட போயிட்டு ஏமாறாமல் இருங்க நேர்மையா.
அடுத்து ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற என்னுடைய குட்டி நண்பா நண்பீசுக்கும் ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிறேன்.
பரவாயில்ல. குட்டி குழந்தைங்கிட்டலாம் ஏதோ சொல்ல நினைக்கிறாரு. அதாவது நல்லா படிங்க, நல்லா விளையாடுங்க, சயின்ஸ் படிங்க, இந்த மூட நம்பிக்கையெல்லாம் விட்டுருங்க, சாமி இல்லை, சடங்கு இல்லை, ஜாதி இல்லை, அப்படியாப்பட்ட ஒரு நல்ல நல்ல கருத்துக்களை குட்டி நண்பா நண்பிஸ்க்கு சொல்ல போறாரு. சூப்பர். இந்த ஒரு விஷயம் உங்ககிட்ட எப்பவுமே பிடிக்கும்.
வீட்டுல டிவியில உட்கார்ந்து இந்த பிரச்சார மீட்டிங் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க.
குட்டி நண்பாஸ் நண்பீஸ், நீங்கள் பிரச்சாரம் பார்க்குறீங்க, சூப்பர்ரா, பரவாயில்ல. அரசியல் படுத்துறது நல்லது தானே குழந்தைங்களையும்.
உங்களையும் உங்களுடைய ஃபியூச்சரையும் மைண்ட்ல வச்சுக்கிட்டு தான் நாம அரசியலுக்கே வந்திருக்கிறோம். அதனால எனக்காக நீங்க ஒண்ணு செய்யணும்.
குட்டி நண்பா நண்பீஸ் அவருக்காக ஒன்று பண்ணணும். இப்போ அவங்க கேட்குறாருல, நல்லா படிங்க, அம்பேத்கர் பெரியாரை படிங்க, வந்து வந்து சமத்துவம் பேசுங்க, அதுதான் அவர் கேட்க போகிறது. ஏன்னா அவருக்காக நீ அதை தான் பண்ணணும். ஏன்னா அம்பேத்கர் பெரியார் கொள்கை தலைவராக வச்சுக்கிறாரு, அப்போ அதுதான் சொல்ல போறாருன்னு நினைக்கிறேன்.
நான் நிறைய கியூட்டான வீடியோஸ்லாம் நான் பாக்குறேன்.
க்யூட்டான வீடியோஸா? சரி, ஏதோ க்யூட்டான வீடியோஸ்லாம் பார்க்குறேன், ஏதோ பார்த்து தொலைங்க. அதே எதுக்கு இப்போ சொல்கிறீங்க?
உங்க அம்மா அப்பா கிட்ட மைக்க நீட்டி யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேட்டா பின்னாடி இருந்த அந்த பையன் அம்மா விஜய்னு சொல்லுவான், அப்பா விஜய்னு சொல்லுப்பா அப்படின்னு நிறைய அந்த கியூட்டான வீடியோஸ் எல்லாம் பாக்குறேன். அதை தொடர்ந்து தயவு செஞ்சு அதை தொடர்ந்து கண்டினியூ பண்ணுங்க. உங்க வீட்டுல இருக்கிற உங்களுடைய அப்பா அம்மா தாத்தா பாட்டி பெரியப்பா பெரியப்பா சித்தி சித்தப்பா அத்தை மாமா ஓட்டு போடுற வயசுல இருக்கிற அண்ணன் அக்கா எல்லாரையும் விசில் சின்னதுக்கு ஓட்டு போட சொல்லுங்க. விசில் சின்னதுக்கு ஓட்டு போட வைங்க.
கேவலமாக இல்லை, அசிங்கமாக இல்லை, உண்மையாக அருவருப்பாக இல்லை? விஜய் ரசிகர்கள், இந்த டிவிகே தொண்டர்கள், விஜய் ஆதரவாளர்கள் எல்லாத்தையும் கேட்குறேன், குழந்தைகிட்ட போய் ஓட்டு போட சொல்லுங்களேன்.
இதை விட அருவருப்பான கேவலமான விஷயம் எதுவுமே இல்லைன்னு வெளியே பேசுகிறாங்க. நானும் அப்படி தான் பேசலை. இப்போ ஒரு படம் வருது, ஒரு குழந்தைங்க சம்மந்தப்பட்ட படம்னா அந்த குழந்தைங்க போய் வீட்டில் அப்பா அம்மா கிட்ட சண்டை போட்டு அந்த படத்தை கூட்டு போங்க, அந்த படத்தை கூட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. அந்த டெக்னிக்கை அரசியலுக்கு எடுத்து வந்து மேட்ச் பண்ணுறாரு ஒரு மனுஷன், கொடூரமான மனுஷன். குழந்தைகிட்ட அப்படி உசுப்பேத்தி விட்டா குழந்தைங்க எழுதுன்னு போய் அம்மா அம்மா போடுங்க போடுங்க யாருக்கு ஓட்டு போடுங்க போடுங்கன்னு கத்தோம். சரி குழந்தை கத்துதே, குழந்தை அழுகுது, குழந்தை ஆசைப்படுதுன்னு சொல்லிட்டு அந்த அப்பா அம்மா போய் ஓட்டு போடுவாங்க. என்ன டெக்னிக், என்ன அறிவாளி! மக்கள்கிட்ட போய் கொள்கையை சொல்லி மக்களுக்காக போராடி மக்கள் கூட நின்று அப்படி ஓட்டு வாங்கி ஜெயிச்சா அது ஒரு மான ரோஷம் சூடு சொரணை ஒரு நல்ல அரசியல்வாதிக்கு அழகுன்னு வெளியே சொல்கிறானுங்க. ஆனால் அது அழகு கிடையாது. நீங்கள் தப்பாக நினச்சிக்கிறீங்க, அதெல்லாம் அழகு கிடையவே கிடையாது. போய் குழந்தைங்கிட்ட சொல்ல சொல்லணும், போய் அம்மா அப்பா விஜய் நாங்கள் ஓட்டு போடுங்கன்னு சொல்ல சொல்லணும். அந்த வீடியோவில் ஒரு பாப்பார் க்யூட்டு, நீங்கள் எடுத்து அனுப்புங்க. கேவலமாக இருக்குது தலைவா, உண்மையாக அசிங்கமாக இருக்குது. இதில் சத்தியம் வாங்குறாங்க, அதுவே கேவலமா. இதெல்லாம் நான் கேவலத்தில் வராதா? இது அருவருப்பில் வரும். குழந்தைகிட்ட போய் ஓட்டு போட சொல்கிறதா? போங்க, மக்கள் கூட நில்லுங்க, மக்களுக்காக உழைச்சிய ஓடா தேய்ங்க. அதெல்லாம் செய்ய மாட்டேன், அது கஷ்டம், வெறுப்பு. இதுவே ஆறு மணிக்கு மேலே வைக்கலாம் இந்த நிகழ்ச்சியை, வைக்க மாட்டார். உச்சி வெயில தான் வைப்பார். ஏன்னா அவருக்கு ஆறு மணிக்கு மேலே வேலை இருக்குதுல்ல. அதை கூட செய்ய மாட்டீங்க. குழந்தைங்க வெறி வருது.
நமக்கு அனுபவம் இல்லதான், கொள்ளை அடிக்கிறதுல எங்களுக்கு அனுபவம் இல்லதான்.
கொள்ளை அடிக்கிறதுல அனுபவம் இல்லை தான், ஏன்னா அது ஒன்றும் கண்டுபிடிக்கல, யாரும் சொல்லலை, அதனால அது அனுபவம் இல்லைன்னு சொல்லிக்கலாம். ஆனால் டேக்ஸ் கட்டாமல் ஏமாத்துறதுல அனுபவம் இருக்குது. அந்த டேக்ஸ் கட்டாமல் ஏமாற்றி அதுக்கு ஒரு ஃபைன் போட்டாங்கல்ல, அதை கூட கட்ட மாட்டேன்னு கோர்ட்டில் போய் நின்று அங்கே அசிங்கப்படுறதுல அனுபவம் இருக்குது. யாருக்கு? எனக்கு. உங்களை சொல்ல, உங்களுக்கு அதில் அனுபவமே கிடையாது. டேக்ஸ் கரெக்டாக கட்டுவார், கோர்ட்டுக்கு போனால் வாதாடி ஜெயிப்பார். இப்போ ஜனநாயகன் படத்துக்கு கூட கோர்ட்டுக்கு போயிட்டு வாதாடி ஜெயிச்சுட்டுலாம் வந்துக்கிறீங்க, வாபஸ்லாம் வாங்கலை நீங்கள். என்ன சொல்கிறது? ஒரு டேக்ஸ் கட்டலை, அதுக்கு ஃபைன் போட்டால் ஃபைனை கட்டியிருக்கலாம். அவர் தப்பு கணக்கு பார்த்தவர் மேலே தப்பு, நான் ஃபைனை கட்டிடுறேன்னு கட்டியிருக்கலாம். அதை கூட கட்டலை, அதுக்கு கோர்ட்டு போய் அழுது புலம்பி முந்நூறு வாய்ப்பு கொடுங்க மறுபடியும் நாங்கள் இது பண்ணுறோன்னு சொல்லி யாரோ யாரை பற்றி பேசுகிறேன்னு இவருக்கு தெரியாது, டிவிகே தொண்டர்களுக்கு தெரியாது. டிவிகே விஜய் ரசிகர்கள் உங்களுக்கு உண்மையை யோசிக்கிற தன்மையே கிடையாதா? ஆ என்னன்னா பேசுவார், கத்திட்டு போயிடுவீங்க, பத்தின்னு வருது.
நேரடியா சரண்டர் ஆகிறது இந்த மாதிரி அனுபவம்லாம் நமக்கு இல்லதான். அதுவும் நமக்கு சுட்டு போட்டாலும் வராது.
சுட்டு போட்டாலும் வராது, நேரடியாகவோ மறைமுகமாகவோ சரண்டர் ஆகிறது அவருக்கு சுட்டு போட்டாலும் வராது. அடி பணிவது அது வரும். எப்படி? அப்படி அக்களுக்கு அடியில் கை விட்டா அடி பணிதல் யாருக்கு வரும்? எனக்கு வரும். இல்லை தலைவா? நேரடியாகவோ மறைமுகமாகவோ நேர் நிறை நிறை மறை கரை தரை எப்படி என்னென்ன இருக்குதோ எல்லா விதத்துலையும் அடிபணிதல் தெரியும் அவருக்கு. ஏன்னா அக்கிளில் கைவிட தெரிந்தவருக்கு அனைத்தும் தெரியும்.
முன்னோர்கள் சொன்னது.
என்ன நம்புற உங்களை நான் டிசப்பாயிண்ட் பண்ணவே மாட்டேன்.
அவரை நம்பினா டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டார். டெத்தப்பாயிண்ட் டெக்கத்லான் அந்த மாதிரி டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டார். டிடி டியில் டிசப்பாயிண்ட்னா டியில் டெத் இருக்குது, அதுவும் பண்ண மாட்டார். ஏன்னா நாற்பத்தி ஒரு பேர் இறந்தப்ப அவங்கள வந்து டிசப்பாயிண்ட் பண்ணாமல் வீட்டுக்கு போயிட்டார். ஏன்னா நீங்கள் எதுவும் எதிர்பார்த்தாதீங்க, எதிர்பார்த்தா டிசப்பாயிண்ட் ஆகிடுவீங்க. எதிர்பார்க்காம ஓட்டு போடுங்க. அவர் வீட்டிலே இருப்பார், வெளியே வரமாட்டார் அப்படின்னு நினச்சிங்க. அப்போ தான் அவர் வெளியே வந்தாருன்னா ஆ வெளியே வந்துட்டாரு கத்திக்கலாம். என்ன பேசுறதுன்னு தெரியாமல் கடுப்பில் என்னென்னமோ பேசுகிறேன்.
அப்படின்லாம் பம்மிக்கிட்டு இல்லாம உங்களுக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போய் நான் போராடவும் தயாரா இருக்கிறேன்.
தயாராக இருக்கிறாரு. ஏன்னா தயாராக இருக்கலை இதுக்கு முன்னாடி. இதுக்கு முன்னாடி எவன் செத்தான்னா என் உயிரோட இருந்தா நான் தயாராக இல்லை. இப்போ தயாராக இருக்கிறாரு. பம்ம மாட்டார், கம்முவர், அப்போ இது உம்முவர். என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே. ஏன்னா பம்ம மாட்டார். அக்கல்ல கை விடுறதுன்றது என்ன சொல்றது, எப்படி பேச முடியுது? பம்ம மாட்டார் அவர், பம்மவே மாட்டார். எக்ஸ்ட்ரீமுக்கு போய் போராடுவார். எக்ஸ்ட்ரீம்னா என்ன? யாராவது இறந்து போனால் கடற்கடை வீட்டுக்கு போகிறதா எக்ஸ்ட்ரீம். அங்கே போய் போராடுவார். வீட்டுக்கு போய் வீடியோ போட்டு எக்ஸ்ட்ரீமுக்கு போய் போராடுவார். எப்படி தலைவா இப்படி பேச தோணுது? ஒரு மாதிரி இதுவா இல்லை இல்லை. ஏன்னா உண்மையை பேசுகிற மனுஷனுக்கு உறுத்தாதுற. அந்த மனுஷன் உண்மையை பேசுகிறாப்புல, வாயை திறந்தா உண்மைதான், உண்மை உண்மை உண்மை. பம்முன்னே கிடையாது அவர். பம்மல் கே சம்பந்தம் அவர். இது எல்லாத்த விட காமெடி என்னன்னா, நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் வந்து நிர்வாகிகள் சந்திக்கும் போது அப்போ ஒரு நிகழ்ச்சி சல்யூட்டு. அவர் தான் சல்யூட் அடிக்கிறாருன்னா இவர் பதிலுக்கு என்சிசி கேம்ப் மாரி சல்யூட் அடிச்சிக்கின்னு ஹூயிஸ் இல்லை கராத்தா ஹூயிஸ் என்னென்ன பண்ணுங்களோ பண்ணுங்க. மேடையில் என்னென்னவோ நடக்குது. பார்த்தீங்கன்னா அந்த படம் பார்க்குறப்ப உங்களுக்கு போக்கிரி ஞாபகம் வரும். யுத்தமே ஒரே மேடையில் ரெண்டு சொட்டமூர்த்தி, ரெண்டு சத்தியமூர்த்தி ஐபிஎஸ்கள். அது பார்க்க கண்கொள்ளா காட்சி. கடைசியாக சாட்டை. நான் சாட்டையை கடைசியாக எப்போ பார்த்தேன்னா அண்ணாமலை எடுத்து அடிச்சுக்கிட்ட பார்த்தேன். இப்போ நீங்கள் அடிச்சிக்க மாட்டீங்க, அடிக்க போகிறீங்க. யாரை?